الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي إني ميت وإنك حي يا ربي. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரபி ஜித்னி இல்மா, ரபி ஜித்னி இல்மா, ரபி ஜித்னி இல்மா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வர இருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹமத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கடுத்து உங்களுக்கும் வசிய செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே, புனித மாதம் என்று போற்றக்கூடிய ரஜபு மாதத்திலே, புனிதமான நாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மா நாளிலே, புனிதமான இடம் என்று போற்றக்கூடிய அவனுடைய இல்லத்திலே அல்லாஹ் நம்மை இங்கு அமர செய்திருக்கின்றான். வாழும் காலம் எல்லாம் அவன் பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் பொருத்தத்தோடு மரணித்து நாளை கபரிலிருந்து எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடன் எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய முதல் பிறை பார்த்ததிலிருந்து ஒரு துவாவை ஓதுவார்கள் என்று நாம் சென்ற ஜும்மாவிலே பார்த்தோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷாபான் வ பல்லிகனா ரமதான். யா அல்லாஹ், இந்த ரஜப மாதத்திலும் அதற்கடுத்து வரக்கூடிய ஷாபான் மாதத்திலும் அதை தொடர்ந்து வரக்கூடிய பரக்கத்தான ரமதான் மாதத்தை அடைய செய்வாயாக. இந்த ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை தருவாயாக. அதற்கடுத்து வரக்கூடிய ரமலானை முழுமையான முறையிலே ஆரோக்கியத்துடன் அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ரஜபை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம், ரஜபில் ஏன் பரக்கத்தை கேட்டார்கள் என்று நாம் தொடர்ந்து ரெண்டு ஜும்மாவிலே சிந்தித்து வந்தோம். முதல் ஜும்மா, ரஜபுடைய முதல் ஜும்மாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பிறப்பை பற்றி பார்த்தோம். என்று சொன்னால் கண்மனாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வயிற்றிலே கருவுற்ற நாள், கருவுற்ற மாதம் இந்த ரஜப மாதம். அதனால் முதல் ஜும்மாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை பற்றி நாம் பார்த்தோம். அதுக்கடுத்த ஜும்மாவிலே ரஜபில் ஏற்பட்ட போர், அந்த அடிப்படையிலே தபூக் போர் நடைபெற்றது. அந்த தபூக் போரை பற்றி பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இன்னும் இந்த ரஜபுடைய பரக்கத்துகளை பார்க்க போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருவுற்ற மாதம், இன்னும் தபூக் மற்றும் யர்முக் போர் நடந்த மாதம், அதே போன்று சில நட நல்லடியார்கள் இந்த ரஜபிலே உயிர் நீத்தார்கள். அது சம்பந்தமாக இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ரஜபு மாதத்துல சில நல்லடியார்கள் இந்த நம்மளை விட்டு பிரிந்த மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருக்கின்றது. உதாரணமாக ஹிஜ்ரி ஒன்பதுல நஜாசி மன்னர் அப்படின்ற ஒருத்தர் ரஜப மாதத்துல வஃபாத் ஆனாங்க. அவர் யாருன்னு சொன்னா ஹபஷா நாட்டு மன்னர். அவரை பார்க்க சில சஹாபாக்கள் போறாங்க. கூட ஜாஃபிர் ஜாபிர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போறாங்க. அவங்களை இஸ்லாத்தை எத்தி வைக்கலாம்னு சொல்லி போகும்போது உள்ள வரும்போது ரொம்ப ஹபஷாவுடைய நாட்டு மன்னர் நஜாசி ரொம்ப கடுமையா விசாரிக்கிறார். நீங்க தீனை பின்பற்றினாமே, இஸ்லாத்தை பின்பற்றினாமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா ஏத்துக்கிறீங்களாமே, அப்படி என்னன்னு கேட்கும்போது நீண்ட உரை நிகழ்த்துறாங்க. நம்ம சுருக்கமா பார்ப்போம். அப்போ ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்றாங்க, ஓரிரு கொள்கை, அவங்க வட்டியை ஹராமாக்குனாங்க, மதுவை ஹராமாக்குனாங்க, விபச்சாரத்தை ஹராமாக்குனாங்க அப்படின்னு நீண்டா சொல்லும்போது அப்போ நஜாசி மன்னர் கேட்கிறாரு, அப்போ அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன்ல இருந்து சில வசனத்தை ஓதி காட்டு என்பதாக கேட்கும்போது ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சூரா மரியம் ஓதி காட்டுறாங்க. சூரா மரியம் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, காஃப் யா ஐன் சாத் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. ஃபஹமலதுஹு ஃபன்பதத் பிஹி மக்கானன் கசியா அப்படின்ற ஆயத்தோடு முடிக்கிறாங்க. அந்த சூறால என்ன அல்லாஹ் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, சூரா மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான். மரியம் யாரு, அல்லாஹ் அவங்க ஈசாவை எப்படி கொடுத்தான், தந்தை இல்லாம ஈசா கொடுத்தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நஃபஹத்து ஊதுறாங்க, அது மூலியமா கரு ஊட்டுறாங்க அப்படின்னு அந்த தொடர்ச்சியா அந்த வசனத்தை சொல்லும்போது நஜாசி மன்னர் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப எந்த அளவுக்கு சொன்னா ஹத்தா லஹியத்துஹு, அந்த தாடி நனையிற வரைக்கும் நஜாசி மன்னர் அழுகிறாரு. அழுத உடனே இதை சுத்தி இருந்த அமைச்சர்லாம் பாக்குறாங்க. இவர் மனம் மாறதை பார்த்து இவரு முஸ்லீமா மாறிட்டார் பழகுது, இனிமே நம்ம வேற மன்னரை தேர்ந்தெடுக்க சொல்லி அவங்களுக்குள்ள பேசியிருக்கிறாங்க. இது நஜாசி மன்னர் காதுல வாங்கிட்டாரு. இந்த ஆட்சி வேற மன்னருக்கு போச்சுன்னு சொன்னா நாட்டு மக்களுக்கு நல்லதில்ல, அரசவைக்கு நல்லதில்ல, இது கொடுங்கோல் ஆட்சியா மாறிடு அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாத்தை ஏத்ததை மறைச்சிட்டாரு. ஆனா அவர் இஸ்லாம் ஏத்துட்டாரு, சொல்றாரு நான் இஸ்லாம் ஆயிட்டேன்னு சொல்றாரு.
நஜாசி மன்னர் சொல்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை தான் நீங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார், எனவே இது உண்மை மாதம் சொல்லு, உண்மை மதம் தான் என்பதாக ஏத்துக்கும் போது ஆஹ் கூட இருக்க அமைச்சரெல்லாம் ரொம்ப ஒரு கடுகடுப்பா பாக்குறாங்க. இவர் இஸ்லாம் தழுவிட்டார், இவரை இனிமே விட்டு வைக்க கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த நஜாசி மன்னர் சொல்றாரு, நான் ஒருவேளை இஸ்லாம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாக்கிறது தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஈமான மறைச்சிட்டாரு. ஏன்னு சொல்ற சொன்னா சல்லல்லாஹு பின்காலத்துல ஹிஜ்ரி ஒன்பதுல ஹபஷ நாட்டு மன்னர் நஜாசி மன்னர் வஃபாத் ஆறாரு. அப்போ மதீனால இருந்த சல்லல்லாஹு சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல மனிதர் உங்க சகோதரர் மௌத்தாயிட்டார் என்பதாக அறிவிக்கிறாங்க. அவர் அந்த மன்னர் நஜாசி மன்னர் இருக்கிறது ஹபஷால மன்னரா இருக்கிறாரு, அவர் வஃபாத் ஆயிட்டாங்க. அதை மதீனால இருந்த சல்லல்லாஹு சஹாபாக்கள் சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல அடியார் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, கூமோ எல்லா ஏஞ்சி நில்லுங்க, ஃபஸல்லு அலா ஸலாத்திஹிம், எல்லா சஃபுல நில்லுங்க, நம்ம அவங்களுக்கு ஜனாசா தொழுகலாம்னு சொல்லி காயிபு ஜனாசா தொழுகிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஒரு நல்ல மனிதன் சல்லாசனால் போற்றப்பட்ட அந்த நஜாசி மன்னர் வஃபாத்தான மாதம் இந்த ரஜப மாதம் தான். அதனைத் தொடர்ந்து இமாமுனா ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி இஸ்லாத்துல போற்றப்படக்கூடிய நான்கு இமாம்களை மூணாவது இமாம் அப்படின்னு பிரபலமான இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தான மாசமும் இந்த ரஜப மாசம் தான். ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இமாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா சலாஸ் ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி பின்னாட்கள்ல குரேஷிலிருந்து ஒரு ஒரு இமாம் வருவார், ஒரு ஆலிம் வருவார், அவர் தன்னுடைய இல்மால இந்த பூமி ஃபுல்லா நிரப்பிடுவாரு என்பதாக சொல்றாங்க. அது யார் இமாம்கள் கருத்து வேறுபாடுல அந்த காலத்து வாழ்ந்த இமாம்கள் உட்பட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தான் என்பதாக எல்லாராலும் ஏகோபித்த கருத்து. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி கொடுத்த உஸ்தாத் ஆசிரியர் முதற்கொண்டு சொல்றாங்க, இவரை தான் சல்லாசம் முன்னாடி சொன்னாங்க என்பதாக அறியப்படக்கூடிய ஒரு பிரபலியமான இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வஃபாத்தானது இந்த ரஜபு மாதம் தான். அதனை தொடர்ந்து இரண்டாம் உமர் அப்படி அழைக்கப்படக்கூடிய கலிஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹம்துல்லா அலிஹி அவங்க வஃபாத்தானதும் இந்த ரஜபு மாதம் தான். இப்படி நிறைய நல்லடியார்கள் வஃபாத்தானது இந்த ரஜபு மாதம் தான். ஆக அப்படிப்பட்ட பரக்கத்தான மாதத்துலதான் அல்லாஹ் தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். ரமலானுக்கு முன்பாக நம்ம தயாராகணும். அதுக்குதான் ஒரு ஊருக்கு போறோம்னு சொன்னா ஒரு கல்யாணத்துக்கு போறது எப்படி முன்கூட்டியே தயார் செய்யறோமோ, எப்படி பிளான் போடுறோமோ, ஒரு ஊருக்கு போனா எப்படி ட்ரெயின் டிக்கெட்டோ இல்ல பஸ்ஸோ புக் பண்றோமோ, அந்த மாதிரி ரமலான் பின்னாடி வருது, அதுக்கு முன்பாக நீங்க தயாரா இருக்கணும்னு சொல்லி தான் அல்லாஹ் தஆலா ரெண்டு சிறப்பான ஷாபானையும் அதுக்கு முன்பாக ரஜபையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீங்க ரமலானுக்கு தயாராகுங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க, பள்ளிவாசல் எப்படி ரெடி பண்ணுங்க, நீங்களும் உங்களை அமலை சரி செய்யுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க, உங்க குடும்பத்துக்கு சொல்லுங்க, குர்ஆன் ஓத சொல்லுங்க, ரமலான் குறி முன் ஏற்பாடு செய்யுங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ரஜப் அல்லாஹ் பரக்கத் பூர்ணி மாதம் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஆக இந்த ரஜபுல சில நல்லடியால் உதித்தது, சலாசம் பிறந்தது, தபூக் போர் நடந்தது, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வஃபாத் ஆனது, நஜாசி மன்னர் வஃபாத் ஆனது, இரண்டாம் உமர் அப்படின்னு அழைக்கப்படுகிற இஸ்லாத்திய சார்ந்த பத்தாவது கலிஃபா கலிஃபா உமர் அப்துல் அஜீஸ் அவங்க வஃபாத் ஆறாங்க. அவங்க பிறந்தது எப்பன்னு சொன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு மன்னர். ஹிஜ்ரி அறுநூத்தி ஒண்ணு ஹிஜ்ரி அறுபத்தி ஒண்ணுல மதினாவில உமர் அப்துல் அஜீஸ் பிறக்கிறாங்க. அவங்க பிறக்கும் போது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மன்னர் குடும்பத்துல பிறக்கிறாங்க. ரோமானிய மன்னர் ஆட்சியில மிகப்பெரிய மன்னரா பிறக்கிறாங்க. ஆனா எப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இருந்து அந்த அரசை விட்டு வெளியில வர்றாங்க. மக்கள் கூட மக்களா கலந்துக்கிறாங்க. ஒரு சின்ன குடிசையில் தங்கி இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரொம்ப ஏழ்மையா இருக்கிறாங்க. அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை ஜும்மா தொழிக்கு அப்துல் அப்துல் அஜீஸ் அபு உமர் இப்னு அப்துல் அஜீஸ் லேட்டா தாமதமா ஜும்மா தொழிக்கு வராங்க. மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப தாமதமா வராங்க. ஏன் லேட் ஆச்சுன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்களா, என்கிட்ட ஒரே ஒரு துணி தான் இருக்குது, ஒரே ஜிப்பா தான் இருக்குது, அதை துவச்சி காய போட்டேன், அது காயத்துக்கு லேட் ஆச்சு என்பதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையா ஒரு பற்றெட்டு உலகத்தை திறந்து வாழ்ந்தவங்க தான் அப்துல் உமர் இப்னு அப்துல் அஜீஸ். ஒரு நாட்டு மன்னர் உலகத்தை திறந்து வாழ முடியுமா? உலக பற்றுட்டு வாழ முடியுமா? நாட்டுடைய காசை சுரண்டாம ஆட்சி அதிகாரம் பண்ண முடியுமா? நீதமான அதிகாரம் பண் நீதமான ஆட்சி நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உமர் இப்னு அப்துல் அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தான். அவங்க மனைவி பாத்திமாட்ட அவங்க மனைவியுடைய அண்ணன் கேட்கிறாரு, மஸ்லமா தீப்னு மஸ்லமா கேட்கிறாரு. அதாவது அப்துல் ரஹ்ம் அப்துல் உமர் அப்துல் அஜீஸுடைய மனைவி கிட்ட அவன் மனைவியுடைய அண்ணன் மஸ்லமா கேட்கிறாரு, ஏன் உன் கணவர் எப்ப பார்த்தாலும் அழுக்கான ஆடையை போட்டிருக்காரு, நல்ல ஆடையே இல்லையா? ஒரு நாட்டுடைய மன்னன் அமீர் மோமினா இருக்கிறாரு, இருக்கும்போது இந்த அழுக்கு ஆடையவே போட்டிருக்கிறாரு என்பதா கேட்கும்போது மனைவி பாத்திமா ரஹமத்துல்லா ரஹிமுல்லா அலி அவங்க சொல்றாங்க, என் கணவர்கிட்ட இருக்குது ஒரே ஒரு ஆடை தான், வெளியில போகணும்னு சொன்னா துவைச்சு போட்டா லேட் ஆயிடுன்னு சொல்லி அழுக்கு ஆடை அணிஞ்சு போறாங்க என்பதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையா நாட்டு மக்கள் மேல ஒரு அக்கறையா ஒரு நீதமான ஆட்சி செஞ்சாங்க. ஒரு காசு மேல துளி கூட அன்பு இல்லாம, காசு மேல ஆசை இல்லாம வாழ்ந்து காட்டுறாங்க தான் உமர் இப்னு அப்துல் அஜீஸ். அவங்க மகனுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பதினோரு மகன்களை கொடுத்தான். அதுல ரெண்டாவது மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது மகன்கிட்ட மக்தப் மதரசாக்கு போறாங்க. போகும்போது ஒரு கிழிஞ்ச ஆடை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் சம்பவம் தெரியும். கிழிஞ்ச ஆடை போட்டிருக்கும் போது கூட இருக்க சக மாணவெல்லாம் அவரை ரொம்ப கேலி கிண்டல் செய்யறாங்க. ஒருத்தர் சொல்றாரா, இவர் பாரு மோசமான ஆடை போட்டிருக்காரு, இது இதெல்லாம் ஒரு ஆடையா, இதை போட்டு பள்ளிவாசலுக்கு வராரு அப்படின்னு. இன்னொரு மாணவன் சொல்றாரா, நம்ம ஆடை பரவாயில்ல போல இருக்குது, இவர் ஆடை பாத்தியா எவ்வளவு அசிங்கமா இருக்குது அப்படின்னு. இன்னொரு மாணவன் பார்த்து சொல்றானா, இப்படி இல்லாம ஒரு ட்ரெஸ் ஒருத்தர் போடுவாங்க, இப்படி இல்லாம போட்டு வெளியில வர முடியும், அந்த அளவுக்கு கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு வராதே அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் சொல்றாரா, சாதாரண தந்தைக்கு பிறந்த மகன்களே நல்ல உயர்ந்த ஆடை அணியும் போது இவருக்கு என்ன குறை, இவர் தந்தைக்கு என்ன குறை, பெரிய ஆளு, நாட்சி அதிகாரமே இவர் கையில இருக்குது, மிகப்பெரிய மன்னர், அப்படி இருக்கும்போது இவ்வளவு கேவலமான ஆடை கிழிஞ்ச ஆடை அணிஞ்சு வராரே அப்படின்னு சொல்லி கூட இருக்க எல்லா மாணவரும் அவரை கேலி கிண்டல் செய்யறாங்க. மாணவன் அப்துல் அப்துல் அஜீஸ் அவங்களுடைய மகன் கூனி குறுகி வெக்கத்தால கூனி குறுகி போயிடுறாங்க.
பொதுவாகவே அந்த மாணவருடைய ஒரு வட்டார உலகமே வேற. என்னன்னா நல்ல ட்ரெஸ் நீட்டா போடலாம், ஹேர் ஸ்டைல் நல்ல தலைமுடி அழகா வைக்கலாம், பார்க்கறதுக்கு எல்லாரும் நம்ம கவரலாம், அவங்களுடைய உ-, அவங்களோட உணவு தேவையானப்ப தின்பண்டம் கிடைக்கலாம், நல்ல ட்ரெஸ் போடலாம், நல்லா சாப்பிடலாம், அப்படியே ஸ்டைலா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவர் எல்லாத்துக்கும் நேர் மாற்றமா இருக்கிறாரு. கிழிஞ்ச ஆடை அணிகிறாரு, ஒண்ணுமே இல்லாம ஒரு ஏழை ஒரு ஃபக்கீர் மாதிரி இருக்கிறாரு. எல்லா மாணவரும் கலாய்க்கிறாங்க. எல்லா மாணவரும் ரொம்ப கேலி கிண்டல் செய்யும் போது நேரா போய் அம்மாட்ட சொல்றாரு. பாத்திமா அவங்க அம்மாட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி என் என்னுடைய மாணவர்கள்லாம் என் கூட படிக்கிற மாணவர்கள்லாம் இப்படி கலாய்க்கிறாங்க, இப்படி என்ன கிண்டல் செய்யறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது, நல்ல புது ட்ரெஸ்ஸா வாங்கி கொடு அப்படின்னு கேட்கும்போது ம-, அம்மா ஆறுதல் சொல்லி தேட்டுறாங்க. கவலைப்படாதப்பா, அப்பா வெளியில போயிருக்கா, மீன் மீன் வெளியில போயிருக்காரு, வந்த உடனே புது ட்ரெஸ்ஸா வாங்கி தர சொல்லி ஆறுதல் சொல்லி தேத்துறாங்க. அது சொல்லி முடிக்கும் போது அப்துல் உமர் அப்துல் அஜீஸ் உள்ள வராங்க. வரும்போது மகன் சொல்லல, முதல்ல மனைவி தான் ஆரம்பிக்கிறா, அம்மா ஆரம்பிக்கிறா. இங்க எங்க இங்க பாத்தீங்களா, நம்ம கூட படிக்கிற பசங்க கூட, நம்ம மகன் கூட படிக்கிற பசங்க எல்லாம் இவர் மோசமான ஆடையை போட்டிருக்காரு, கிழிஞ்ச ஆடையை போட்டு, நல்ல தந்தை, நல்ல சாதாரண தந்தையா இருந்தா நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, இவ்வளவு பெரிய மன்னருக்கு மகனா இருந்தும் இவர் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கான்னு சொல்லி எல்லாருமே கிண்டல் செய்யறாங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க மதரசாக்கு போறதுக்குன்னு கேட்கறாங்க மனைவி. மனைவி சொல்ல கேட்டு கலீஃபா உமர் அப்துல் அஜீஸ் திட்டம் தீட்டுறாரு, எப்படியாவது புது ட்ரெஸ் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாரு. வரக்கூடிய, வரக்கூடிய மாதத்துல எனக்கு தரக்கூடிய சம்பளத்திலிருந்து முன்கூட்டியே கொஞ்சம் கொடுத்தீங்க சொன்னா, அட்டா, அதாவது அட்வான்ஸா முன்னாடி கொடுத்தீங்க சொன்னா என் மகனுக்கு புது ட்ரெஸ் வாங்கிடும், அட்வான்ஸ் கொடுங்க சொல்லி நிதி அமைச்சருக்கு எழுதுறாங்க. ஒரு கலீஃபா, ஒரு நாட்டுடைய மன்னன் ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதும் காசு கிடையாது. அந்த அளவுக்கு ஏழ்மையா இருக்கிறாங்க. நம்மள்ட்ட இப்ப ட்ரெஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் சொன்னா, நம்ம பீரோ திறந்து பார்த்தோம் சொன்னா எ-, கணக்கே பண்ண முடியாது. கல்யாணத்துக்கு ஒரு ட்ரெஸ், நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு ட்ரெஸ், யாரோ சொந்தக்காரன் கல்யாணமா இருக்கும், அதுக்கு நம்ம ட்ரெஸ் எடுப்போம். நம்ம க-, நம்ம, நம்ம குடும்பத்து கல்யாணம் கிடையாது, பக்கத்து வீட்டு கல்யாணமா இருக்கும், இல்ல மாமா மச்சான் பொண்ணு கல்யாணமா இருக்கும், சாச்சா பொண்ணு கல்யாணமா இருக்கும், அதுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குவோம். நிச்சயத்துக்கு ஒரு ட்ரெஸ், வலிமாக்கு ஒரு ட்ரெஸ், ஜன்பாத்துக்கு ஒரு ட்ரெஸ், இப்படி ட்ரெஸ்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. ட்ரெஸ் எடுக்கிறது மட்டுமல்ல, அது பெண்கள் போட்டோம்னு சொன்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையல் என்ன, கிளிப் என்ன, பேண்ட் என்ன, இப்படி விதவிதமா எடுக்கக்கூடிய காலம் இது. அது போகாம ஆண்கள் துணிக்கடை எடுக்கிறது போகாம ஆன்லைன்ல ஆன்லைன் ஒரு ட்ரெஸ் ஆஃபர் போட்டா போதும், ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் எட்நூத்தி ஐம்பது ஆஃபர் போட்டா போதும், உடனே புக், உடனே அதை புக் பண்ணிடுது, உடனே ஆர்டர் பண்ணிடுது. அப்படி ட்ரெஸ் நம்ம விதவிதமான ட்ரெஸ், முன்னாடிலாம் ரம்ஜானுக்கு ஒரு ட்ரெஸ், பக்ரீத் ஒரு ட்ரெஸ் தான். இப்ப ரம்ஜானுக்கு ஒரு ட்ரெஸ், லலிதருக்கு ஒரு ட்ரெஸ், இப்படி பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கக்கூடிய காலம்லாம் வந்துருச்சு. இப்படி ட்ரெஸ் விதவிதமா இருக்கிற காலத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன், நான் சொல்றது ஆயிரம் வருஷத்துக்கு திட்டத்தை ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக நடந்த சம்பவம் இது. நிதி அமைச்சர்கிட்ட கடிதம் எழுதுறாங்க. ஒரு அரசர், இதெல்லாம் ஒரு பாடம். ஒரு நாட்டோட முதலமைச்சர் நினைச்சா உடனே தட்ட உடனே திட்டம் போட்டலாம், உடனே அமௌண்ட் எடுத்துடலாம். ஆனா இஸ்லாத்துடைய ஆ-, ஆட்சி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் ஒரு நம் மனு, ஒரு மன்னன் நினைச்சா, ஒரு அரசர் நினைச்சா, ஒரு கலீஃபா நினைச்சா காசு எடுக்க முடியாது. எல்லாத்தையும் பர்மிஷன் வாங்கலும், லெட்டர் போடலும், அவங்க அனுமதிக்கலும், அதுக்கப்புறம் தான் ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியும். இதெல்லாம் ஒரு ஒரு இஸ்லாம் ஆட்சிக்கு ஒரு முன்கூட்டிய ஒரு உதாரணமா இருக்குது. நினைச்சா எதுவுமே செய்ய முடியாது, எல்லாத்தையும் பர்மிஷன் வாங்கணும். இப்ப நிதி அமைச்சர்கிட்ட கடிதம் எழுதுறாரு, வரக்கூடிய ஒன்னாம் தேதிக்கு தரக்கூடிய சம்பளத்தை முன்கூட்டியே கொடுத்தீங்க சொன்னா என் பசனுக்கு என் பையனுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறாரு. அந்த நிதி அமைச்சர் சாதாரண ஆள் கிடையாது, அவர் இரையச்சம் உள்ள மனுஷர். அவர் சொல்றாரு, கலிஃபாவே வரக்கூடிய ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க ஹயாத்தா இருப்பீங்கன்னு உத்தரவாதம் கொடுத்தா, நீங்க அது வரைக்கும் நீங்க அமீர் முஃமினா ஆட்சியில இருப்பீங்கன்னு சொன்னா உத்தரவாதம் கொடுங்க, நான் காசை தரேன்னு சொல்றாரு. ஒரு அமீர் முஃமின்ட்ட ஒரு இப்படி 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 பேச முடியுமா? ஒரு வாத்தியார்ட்ட ஒரு ஸ்டூடெண்ட் இப்படி பேச முடியும்? ஒரு வாத்தியார்ட்ட ஸ்டூடெண்ட் சொல்றாரா, நாளைக்கு வரும்போது எல்லாம் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வாங்கடான்னு. அப்ப போய் சார் நாளைக்கு நீங்க உயிரோட இருப்பீங்களா, நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு கேட்க முடியுமா? யாருன்னா கேட்பாங்களா? ஒரு வாத்தியார்ட்ட பேச முடியாது. ஆனா ஒரு நாட்டுடைய மன்னர் கலிஃபாட்ட போய் ஒரு நிதி சாதாரண நிதி அமைச்சர் கேட்கிறாரு, வரக்கூடிய ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க உயிரோட இருப்பீங்கன்னு உத்தரவாதம் கொடுங்க, அது வரைக்கும் நீங்க ஆட்சியில தான் இருப்பீங்க, வேலை செய்வீங்க அப்படின்னு சொன்னா உங்க சம்பளத்தை முன்கூட்டியே தரேன் என்பதாக பதில் கடிதம் எழுதுறாரு. இவர் கே கலிஃபா கேள்வி கொடுக்க இவர் பதிலுக்கு இவரும் கேள்வியா கேட்கிறாரு. தர முடியுமா கலிஃபா கலிஃபா கேட்கறாங்க, நீங்க உயிரோடு இருப்பீங்களா பதில் கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை பார்த்து கலிஃபா உமர் அப்துல் அஜீஸ் கண் கலங்கிறாங்க. அல்லாஹ் தாலா என் ஆட்சியில இப்படி நீதமான அமைச்சரை கொடுத்திருக்கான்னு சொல்லி அல்லாஹ் புகழ்றாங்களாம். அந்த அளவுக்கு மகனுடைய ஆசைய, ஒரு அற்ப ஆசைய, ஒரு சாதாரண ஒரு ஆசையை நிறைவேற்ற முடியாத ஒரு மன்னரா கலிஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் வாழ்ந்து காமித்தாங்க. இதெல்லாம் ஏற்றுலையும் சரித்திரத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய விஷயம் தான். அந்த அளவுக்கு நீதமான ஆட்சி எப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு நீதமான ஆட்சின்னு சொன்னா, ஒரு மூதாட்டி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டை ஒரு ஓனாய் புடிச்சிட்டு போயிடுச்சான். அந்த ஆட்டுடைய ஓனர் மூதாட்டி அழுகுறாராம், இப்படி ஆடு போயிடுச்சு ஆடு போயிடுச்சு, அமீர் மோமின் வஃபாத் ஆயிட்ட பிறகுது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. கூட இருந்தாலும் கேட்கறான், ஏமா உன் ஆடு போனா உன் ஆடு போனதுக்கு அமீர் மோமின் மௌத்தா போன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. உன் ஆடு ஓனாய் புடிச்சு போச்சு, அது ஏதோ தெரியாம நடந்துச்சு, அதுக்காக அமீர் மோமின் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி அழுகிறியே, ஒப்பாரி வைக்கிறே, என்ன விஷயம் கேட்கும் போது அந்த மூதாட்டி சொல்றாங்களாம், அமீர் முஃமின் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீதமான ஆட்சி நடக்கிற வரைக்கும் விலங்குகள் கூட ஒழுக்கத்தோட கட்டுப்பாட்டோடு இருந்தது. அவர் மௌத்தா போயிருக்கலாம் அல்லது சக்ராத் ஹாலுக்கு வந்திருக்கலாம், அதனாலதான் ஓனாய் நீதி தவறி போய் ஆட்டை பிடிக்கக்கூடிய சூழல் வந்துச்சு என்பதாக சொல்ல, அது சொல்லி வச்ச மாதிரி விஷயம் தாமதமா வருது. கமீர் அமீர் முஃமினின் வஃபாத் ஆயிட்ட என்பதாக வருது. அந்த அளவுக்கு ஒரு மிருகத்தை கூட நீதமான ஆட்சி நடந்தது. அந்த யார் காலம் சொன்னா கலீஃபா உமர் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க காலத்துல தான். ஆக இவ்வளவு பெரிய நீதமான ஆட்சி கலீஃபா செஞ்சாங்க. இன்னும் சொல்றாங்க, ஈராக்ல இருந்து ஒரு பெண்மணி கலீஃபா பாக்கிறதுக்கு வராங்க. வரும்போது கலீஃபாவோட வீட்டுல கலீஃபா வீட்டை கேட்கறாங்க. அவங்க நினைக்கிறாங்க ஒரு அரண்மனை மாடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கலீஃபா வீடு எங்க கேட்கும்போது ஒரு சின்ன கூரை விட்ட ஒரு ஒரு குடிசை வீட்டை காட்டுறாங்க, இவர் தான் அமீர் மோமி வீடு அப்படின்னு. அவங்க சிந்தனை அப்படியே சிதறி போயிடுச்சு. நினைச்சதுன்னா பெரிய கோட்டையில பெரிய மாளிகையில இருப்பாங்க அப்படின்னு. ஆனா பார்த்தா சின்ன வீட்டுல இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வெளியில யாரோ ஒருத்தர் கொத்தனார் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் கடந்து போறாங்க. ஒரு பெண்மணி மா அரிசியில கிரைண்டர்ல, அதாவது உலக்கையில அந்த திருக்கில மாவாட்டிட்டு இருக்கிறாங்க.
கேக்குறாங்க, நீங்க யாருன்னு கேட்கும் போது அந்த பெண்மணி, ஈராக்ல இருந்த பெண்மணி, அந்த மாவு ஆட்டிட்டு இருக்கிற அந்த பெண்மணிட்ட கேக்குறாங்க, அமீர் முஃமினீன் இல்லையா, நீங்க யாருன்னு கேக்குறாங்க. நான் தான் அமீர் முஃமினீன் மனைவி, சொல்லுங்க என்ன விஷயம் கேட்கும் போது அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்களா, ஈராக்ல இருந்து வர பெண்மணி அமீர் முஃமினீன் மனைவிட்ட சொல்றாங்களா, என்னம்மா நீங்க அமீர் முஃமினீன் மனைவியா இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்கு வெளியில ஒருத்தர் கொத்தனாருமே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அவர் எட்டி பார்த்தா நீங்க அவர் கண்ணுக்கு தென்படுவீங்களே, இது இஸ்லாத்துல கூடுமா, இந்த அளவுக்கு நீங்க இப்படி இருக்கிறீங்களே, ஒரு நீதமான ஆட்சிக்குடைய மனைவின்னு சொல்றாங்க உங்களை பார்த்து, அவர் எட்டி பார்த்தா அவர் கண்ணுக்கு நீங்க தென்படுவீங்க, இப்படியா நீங்க வெளிப்படையா மாவு அரைப்பீங்கன்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்றாங்களாம், அவர் வேற யாரும் இல்ல, அவர் தான் அமீர் மொமினி என் கணவர் என்பதாக சொல்றாங்களாம். ஒரு வீட்டு வேலையை தான் சுய வேலையை அவரே கொத்தனார் மாதிரி உட்காந்து வீட்டை சரி செய்யறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையான ஒரு பட்டுட்டு வாழ்ந்தாங்க கலிஃபா உமர் அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி. என்ன விஷயம் கேக்குறாங்க, சொல்றாங்க, என் கணவர் வஃபாத் ஆயிட்டாரு, எனக்கு அஞ்சு குழந்தைங்க, அஞ்சு அனாதையா இருக்கிறாங்க, இதே மாதிரி ஈராக் நாட்டுல நிறைய அனாதை குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் அமையதான் நான் இங்க வந்தேன், அதுக்கு என்ன செய்ய முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் பதில் கடிதம் எழுதி அனுப்புறார். ஈராக்ல ஆளுநருக்கு ஜனாதிபதியான இவர் பதிலான கடிதம் எழுதி அனுப்புறார். அனாதை குழந்தைக்கு ஒரு ஒரு நிதி திட்டமா செஞ்சு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பதில் அனுப்புறார். இந்த கடிதத்தை ஈராக்ல இருந்து அந்த பெண்மணி அந்த கடிதத்தை வாங்கி தன் நாட்டுக்கு போற சில நாட்கள் ஆயிடுச்சு. போய் அந்த நாட்களை போய் அந்த ஈராக்குடைய ஜனாதிபதியை கையில கொடுக்குறாரு. கொடுத்து வாங்கின உடனே அந்த உமர் அப்துல் அஜீஸ் கடிதத்தை பார்த்தோன்னு அழுகிறார், ஓன்னு அழுகிறாரு. அப்ப அந்த பெண்மணி கேட்கிற, ஏங்க அழுகிறேன்னு கேட்கும்போது சொல்றாங்க, நேத்து தான் கலீஃபா உமர் அப்துல் அஜீஸ் வஃபாத் ஆயிட்டாங்க என்பதாக அழுகுறாங்க. அப்ப அந்த பெண்மணி, அப்ப என்னுடைய மகன்கள் என்ன எல்லாமே கேட்கும்போது அவர் மௌத்தா போனாலும் அவருடைய கடிதத்துக்கு பதில் நாங்க ஜவாப் தருவோம்னு சொல்லி ஒரு நல்ல திட்டத்தை அமைச்சு செய்யறாங்க. உமர் அப்துல் அஜீஸ் கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டு வருஷம் அஞ்சு மாசம், அதாவது ரெண்டரை வருஷம் தான் ஆட்சியிலே இருக்கிறாங்க. ரெண்டரை வருஷம் எந்த அளவுக்கு ஆட்சின்னு சொன்னா பைத்துல் மால் ஏற்படுத்துறாங்க, வழிபோக்கர்கள் ஏதாவது தங்குற வசதி வேணுமா வழி செய்யறாங்க, எங்கேயாவது பிரயாணம் ஒட்டகம் எங்கேயாவது கால்நடை எங்கனாலும் என்னாவது மௌத்தா போச்சு அல்லது ஏதாவது ரிப்பேரா ஏதாவது அடிபட்டு போச்சு சொன்னா அதுக்குரிய விஷயம் என்ன அதையும் செய்யறாங்க. இப்படி நிறைய ஆட்சி திட்டம் செய்யறாங்க. முதல் வருஷம் எல்லாத்தையும் ஜக்காத்தை வசூலிக்கிறாங்க. ரெண்டாவது வருஷம் ஜக்காத் வாங்க ஆள் கிடையாது. நீதமான ஆட்சி, யாருமே ஏழை கிடையாது, யாரும் ஜக்காத்து கொடுக்குற தகுதிக்கு எல்லாருமே வந்துட்டாங்க, ஒருத்தர் விடாம எல்லாரும் ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. வாங்குறதுக்கு தகுதி யாருமே கிடையாது. கலிஃபா திரும்ப சட்டம் போடுறாங்க, ஓ யாராவது திருமணம் முடிக்க பெண்ணு தயாரா இருக்கிறாங்க, மகர் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா என்கிட்ட வாங்க, மகர் தொகையை பைத்துல் மால் எடுத்து தரேன் என்பதாக சொல்றாங்க. யாருக்காவது திருமணம் முடிக்க தயாராயிடுச்சு, மகர் குடி காசுன்னு சொன்னா பைத்துல் மால்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன். அதாவது எங்கெல்லாம் ரோடு சரியில்லையோ, தெரு சரியில்லையோ பைத்துல் மால் எடுத்து ரோடு போடுற, யாருக்கெல்லாம் குடிநீர் வசதி இல்லையோ அங்கெல்லாம் குடிநீர் தன் குடிநீர் அமைக்கிறேன், மக்களுக்கு நலத்திட்டங்களை அங்கங்க கட்டித்தரேன் என்பதாக பலவிதமான நல்ல திட்டங்கள்ல அப்துல் உமர் அப்துல் அஜீஸ் செய்யறாங்க. கடைசியா வஃபாத் ஆகும் போது ஜகாத் பணம் வாங்க ஆள் இல்ல, எல்லாமே தன்னிறைவு ஆயிட்டாங்க, எல்லாத்துக்கும் பணம் வந்துருச்சு, மகர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எல்லாருக்குமே வசதி வந்துருச்சு. அப்துல்லா உமர் அப்துல் அஜீஸ் சொல்றாங்க, சொல்றாங்களா, ஜகாத் பணத்தை எல்லாம் வசூலிச்சு கொண்டு வாங்க, எல்லாத்தையும் தானியமா திருகமா எல்லாத்தையும் தானியமா மாத்தி அதை ஊருள்ள எல்லையில மலை மேல தூவி போடுங்க, என் நாட்டை கடந்து போற பறவை கூட பசியா போகக்கூடாது, எல்லாரும் வயிறா சாப்பிட்டு போட்டோம் சொல்லி அறிவிப்பை செய்யறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரம்மாண்ட ஆட்சி, எங்குமே ஏழையே கிடையாது. அவ்வளவு பிரமாண்டமா நீதியான ஆட்சி செய்யறாங்க கலீஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவ்வளவு ஆட்சி செய்யறாங்களே, இவ்வளவு தன்னிறைவா இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அவங்க வஃபாத் ஆகும்போது கிட்டத்தட்ட அவங்க பதினேழு திர்ஹம் தான் இருந்துச்சான். பதினேழே திர்ஹம், ஒரு சின்ன கூரை வீடு, ரெண்டு தான் இருந்துச்சான். வேற எதுவுமே அவங்களுக்கு கிடையாதான். அந்த பதினேழு திர்ஹமும் அஞ்சு திர்ஹமும் அவங்க கஃன் தஃபனுக்கு சரியா போச்சு. கஃன் துணிக்கு தஃபனுக்கு எல்லாம் சரியா போச்சு. மீதில ரெண்டு திர்ஹம் குழி தோண்ட நபருக்கு கூலியா கொடுத்துட்டாங்க. மொத்தமே பத்து திர்ஹம் தான் வஃபாத்தாக விட்டுட்டு போறாங்க. பதினோரு பிள்ளைக்கும் விட்டுட்டு போறாங்க. கூட இருக்கெல்லாம் கேட்கறாங்க, என்னங்க இப்படி ரெண்டரை ஆண்டு காலம் பிரமாணம் ஆட்சி செஞ்சீங்க, உங்க பிள்ளைகளை எதுவுமே சேர்த்து வைக்கலையே அப்படின்னு சொல்லும் போது அந்த உமர் அஜீஸ் வஃபாத்தார நேரத்தை சொல்றாங்களா, என் பிள்ளைங்களை நான் சாலிஹீன்களா முத்தக்கின்னே வளர்த்திருக்கிறேன். வல்லாஹு எதுவும் வல்லா சாலிஹின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கலாம், நல்லவர்களுக்கு அல்லாஹ் தான் பொறுப்பேற்றிருக்கா சொல்லியிருக்கா, என் பிள்ளைங்க அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க என்பதாக சொல்றாங்க. அதே ஆட்சி காலத்துல அதே மாதிரி மர்வான் சொல்லி ஆட்சி செஞ்சாரு. அவருக்கும் அவர் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருந்தாரு, நீதமா ஆட்சி செய்யல. அவருக்கும் பதினோரு பிள்ளைங்க நல்லா கொடுத்திருந்தான். அவருக்கு ஏகப்பட்ட சொத்து, ஏகப்பட்ட நிலபலங்களா இருந்துச்சு. அவருக்கு பதினோரு, அவரு வஃபாத்தா டைம்ல பதினோரு லட்சம் காசு அவர் வச்சிருந்தாரு. ஒவ்வொரு மகனுக்கும், உங்களுக்கு புரியுமா லட்சக்கணக்கில் சொல்றேன், ஒவ்வொரு மகனுக்கும் ஒவ்வொரு லட்சம் பிரிச்சு பதினோரு லட்சம் தன்னிறைவா கொடுத்துட்டாரு. இவரை கலிஃபா உமர் அப்துல் அஜீஸ் பத் பதினோரு பேருக்கும் பத்து திர்ஹம் பங்கை பிரிச்சு கொடுக்குறாரு. ரெண்டு பேருமே வஃபாத் ஆறாங்க. மர்வானுக்கு கொஞ்ச காலத்துக்கு வஃபாத் ஆறாங்க. அந்த சில அப்துல் உமர் அப்துல் அஜீஸ் மகன் பதினோரு பேரும் பதினோரு மாகாணத்துக்கு ஜனாதிபதியா பொறுப்பேற்றாங்க. ஆனா இந்த மர்வானுடைய பிள்ளைங்கள் சொத்து பத்தோட நிலபலத்தை வாழ்ந்தாங்க பாத்தீங்களா, அவங்க பதினோரு பேரும் பகதாத் நாட்டுல ஒவ்வொரு பள்ளிவாசலும் ஜுமாக்கு பிறகு பிச்சை எடுத்தாங்க என்பதாக வரலாறு பதிவு செய்யறாங்க. ஏன் சொல்லுவார் சொன்னா, காசு பணம் முக்கியம் இல்ல. ஒரு காணல் இந்த மாதிரி இந்த காலத்து ஸ்டூடெண்ட்டுக்கு படிச்சிருப்பா, படிக்கல பின்னாடி கஷ்டப்படுவ, அப்பா கஷ்டப்படுற பாத்தியா, நல்லா படி, நல்லா சம்பாதிக்க சொல்லுவாங்க. படிப்பு காசு சொத்து எது முக்கியம் இல்ல. அல்லாஹ்வோட இல்மை மகன்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு இல்மை கத்துத்தாங்க, அல்லாஹ்வை கத்துத்தாங்க, அல்லாஹ் ரசூலை கத்துத்தாங்க. அல்லாஹ் ரசூல்ட்ட கேட்டா அல்லாட்ட கேளுங்க அப்படின்ற ஒரு விதை போட்டேன்னு சொன்னா பிற்காலத்து அல்லாஹ் உங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைகளா வளருவாங்க. காசுதான் முக்கியம்னு சொல்லி வளர்த்துங்க சொன்னா அவங்களுக்கும் அது கேள்விக்குறியா பண்ண எதிர்காலம் உங்களுக்கும் கேள்விக்குறியா வந்து அமைஞ்சிரும், பெற்றோர் உங்களுக்கும். அதனால நல்ல தீனை கத்துத்தாங்க, மக்த மதசா கணக்கு பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமா வளர்க்க கத்துக் கொடுங்க. ஆக இப்படி அப்துல் அஜீஸ் மெயின் இவ்வளவு ஆட்சி செய்யறாங்களே, அதுக்கு என்ன விஷயம் சொல்லி ஆராய்ச்சி பண்ணும் போது சொல்றாங்களாம், உமருடைய ஆட்சி காலத்துல உமர் நகர்வலம் போயிருந்தாரு. உமர் இரவுல நகர்வலம் போவார் இல்லையா, இதெல்லாம் தெரியும் இல்லையா. அப்ப போகும்போது ஒரு குடிசையில ஒரு பெண்மணியும் ஒரு இளம் பெண்மணியும் ஒரு தாயும் பால் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பால் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பால் பற்றாக்குறையா போச்சு. நாளைக்கு கால் பால் பால் சப்ளை பண்ண பால் பத்தல. உடனே அம்மா சொல்றாங்க, பெண்ணிட்ட பால் பத்தாம போயிடும் பொழுது கால்ல, அதனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கலந்துன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றானா, இது உமருடைய ஆட்சி காலம், நீதமான ஆட்சி. உமருடைய ஆட்சி எந்த அளவுக்கு குறையலா நினைச்சோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க உமர் இப்னு அப்துல் அஜீஸ். அதனால அது இரண்டாம் உமர் என்பதாக அழைச்சாங்க. இப்போ உமருடைய ஆட்சி காலத்தை தண்ணி கலக்க சொல்றியாமா, இது நியாயமா அப்படின்னு அந்த பெண்மணி கன்னி பெண் கேக்குறா.
அப்ப அந்த அம்மா சொல்றாங்கன்னா, உமர் என்ன பார்த்துட்டாமா இருக்கிறாரு, அவர் எங்கேயோ கோட்டையில தூங்கிட்டு இருப்பாரு, தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலன்னு சொல்லும் போது அந்த பெண்மணி சொல்றானா, அந்த கன்னி பெண் சொல்றானா, உமர் பாக்காட்டாலும் என்னையும் உங்களையும் அந்த உமரையும் படைச்ச அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், தண்ணி கலக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை மறைஞ்சிருந்து பார்த்த உமர் அலி அன்ஹு நேரா அரசவைக்கு அர- நேரா அரசவைக்கு போடுறாங்க. போய் தன் மகன்களை அழைச்சி கேட்கறாங்க, ஒரு முத்தக்கீனா ஒரு பெண்மணி நான் இப்ப பார்த்துட்டு வந்தேன், அவங்களை திருமணம் முடிக்க யார் தயார் என்பதா கேட்கும்போது உமருடைய மகனான ஒருத்தர் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணை நான் திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கும் அல்லாஹ் பார்க்கறான்னு சொல்லி முத்தக்கினார் நான் பாத்தீங்களா, அந்த பெண்மணிக்கும் உமருடைய மகனான ஆசிமுக்கும் திருமணம் மறுநாள் திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் லைலா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு பெண்மணி பிறக்கிறாங்க. அந்த லைலா மூலமா பிறந்தவங்க தான் இந்த உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அதனாலதான் இவ்வளவு நீதமா இருக்கிறான் என்பதாக வரலாறு பதிவு செய்யறாங்க. அந்த முத்திக்கினார் பெண்மணியுடைய பேரன் தான் இந்த அப்துல் உமர் இப்னு அப்துல் அஜீஸ். அந்த தக்வானாலதான் இவ்வளவு நீதமா இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க மன்னரா வாழ்ந்தார் என்பதாக பதிவு செய்யறாங்க. ஆக ஈமான் தான் முக்கியம், காசு பணம் சொத்து முக்கியம் அல்ல. அதுக்கும் மேலாக அல்லாஹ் ரசூல பிள்ளைங்க உள்ளத்துல பதிங்க. அல்லாஹ் தான் முக்கியம், ரசூல் தான் முக்கியம். மார்க்க கல்வியை பங்கில வழங்க. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான மாதத்துல அதனுடைய அகமிங்களை புரியக்கூடிய தௌஃபீக் வல்லாஹ் அனைவரும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.